அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 7/8/2024 ஆடி மாதத்தின் 22ஆம் நாள் புதன்கிழமை ஆடிப்பூரம். ஆடி புதன்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆடிப்பூரமும் பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாள். ரெண்டு விசேஷங்கள், ரெண்டு அம்சங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, காலையில் புதன் ஹோரை நேரத்தில் செய்தாலும் சரி, இரவு வரக்கூடிய புதன் ஹோரை நேரமான 8 to 9 செய்தாலும் சரி, மாலை 6 to 7க்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, மிக எளிமையான இந்த ஒரு சூட்சமத்தை கடைபிடிங்க. தவறாமல் வாராகி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர் சூடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க அல்லது நெய் தீபம் ஏற்றுங்க. ஒற்றை படையில் 1 அல்லது 3 அல்லது 5 என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுங்க. வருகிற பஞ்சமி கருட பஞ்சமி. கருட பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆடி பூரம் அன்று வாராகி தேவிக்கு தவறாமல் வளையல் மாலை சாற்றுங்க. ஒற்றைப்படையில் 11, 13, 15ன்னு உங்கள் வீட்டில் திருவுருவ படம் அல்லது சிலை என்ன சைஸில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற்போல் கண்ணாடி வளையல் சாற்றுங்க. அப்படி சாற்றுவது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்கள் மனக்குறைகள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மாதிரி குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மடியில் இந்த பொருளை வச்சுட்டு உங்களுக்கு அது சரியாகணும்னு மனதார வாராகி தேவியை வேண்டிக்கோங்க. முடிந்தால் முழுவதுமாக, அதாவது பச்சை நிறத்தில் முழுவதுமாக இருக்கும் இல்லையா, அந்த தேங்காயை வாங்கிக்கோங்க. முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், ஆனால் தேங்காய் வந்து குடுமியோடு இருக்கணும். எக்காரணம் கொண்டும் குடுமியை பிக்கக்கூடாது. தேங்காய் முழுக்க மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதை உங்கள் மடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து புடவை அணிபவராக இருந்தால் முந்தானையில் வச்சு கட்டி உங்கள் மடியில் வச்சுக்கோங்க. இல்லைங்க நான் வந்து புடவை அணிய மாட்டேங்கிறவங்க ஒரு துண்டில் அல்லது ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு கட்டிக்கோங்க. ஆண்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு துண்டில் தேங்காயை வச்சு அந்த தேங்காயை உங்கள் மடியில் கட்டிட்டு நீங்கள் உங்கள் வழிபாட்டை செய்யுங்க. ஓம் நமோ ஐயும் கிளியும் வாராகி நமக எனும் மந்திரத்தை தவறாமல் இந்த தேங்காய் உங்கள் மேலே இருக்கும்போது தவறாமல் சொல்லுங்கள். அது மாதிரி உங்கள் மனக்குறைகள் எல்லாமே இந்த வழிபாடு செய்யும்போது வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்கும். அதன் பிறகு அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். மறுபடி நீங்கள் அதை சமையலுக்கு பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது பிரசாதமெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து பூஜையில் வைக்கக்கூடாது.
பொதுவாகவே பூஜை அறையிலிருந்து எடுத்து சமைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து அதை வந்து பூஜை அறைக்கு கொண்டுட்டு வரக்கூடாது. இந்த ஆடி பூரம் நாளில் மடியில் தேங்காயை வச்சுட்டு நீங்கள் வாராகி தேவிட்ட என்ன கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். மனதார மனமுருகி வேண்டிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். மந்திரத்தை குறைஞ்சது 33 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாங்க. வாராகி தேவிக்கு பிரசாதமாக தவறாமல் அவல், பொரி, கடலை வைங்க. அத்துடன் கண்டிப்பாக ஆடி மாதம் முழுக்க பானகம் வைக்கணும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.